ஹாய், வணக்கம். நான் உங்கள் எஸ்எஸ் பேசுகிறேன். அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு வீடியோவில் நாம் பார்க்க போகிறது செடிகள் வந்து நம்ம இந்த செடிகள்லாம் பார்த்திங்க அப்படின்னா நம்ம இரண்டாவது முறை நம்ம கட்டிங் பண்ண போகிறோம். முதல் முறை செடிகள் வந்து நம்ம பார்த்திங்க அப்படின்னா ஓரளவு நம்ம கட் பண்ணிகிட்டு இருந்தோம். இந்த செடிகள்லாம் பார்த்திங்க அப்படின்னா இரண்டாவது முறை நம்ம கட் பண்ண போகிறோம். இப்போ வந்து போன ஈல்டில் பார்த்திங்க அப்படின்னா பூ வந்து அதிகப்படியாக வராது. நம்ம ஃபஸ்ட் கட்டிங் பண்ணும் பொழுது ரொம்ப லேசான பூக்கள் தான் நம்மளுக்கு கிடைக்கும். ஆனால் இரண்டாவது கட்டிங் பண்ணும் பொழுது உங்களுக்கு அடர்த்தியான பூக்கள் வரும். அதே போல் வந்து அடர்த்தியான துளிர்கள் வந்து வர ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரி இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு ஈல்டு கிடைக்கும். அதனால் நம்ம முதல் முறையாக கட்டிங் பண்ண அடரா நம்ம கட்டிங் பண்ணி வந்து பூவே சரியாக வரல அப்படின்னு கண்டிப்பாக நீங்கள் நினைக்க வேண்டாம். வரும். நெக்ஸ்ட் டைம் வந்து இரண்டாவது முறை கட் பண்ணும்போது கண்டிப்பாக அதிகப்படியான பூக்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதே போல் வந்து குண்டுமல்லி செடி நீங்கள் வந்து நடும் பொழுது ஒரு சில செடிகள்லாம் இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா மேக்ஸிமம் வந்து 5 செடிகள் தான் நம்ம நட்டிருக்கோம். அதிகப்படியான செடிகள் நல்ல உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ப நிறைய பேர் கேட்குறது என்ன அப்படின்னா எத்தனை செடி நடலாம் அப்படின்றத பற்றிலாம் நிறைய பேர் கேட்டிருக்காங்க. இருக்கும் பட்சத்தில் உங்களால் முடிந்த அளவுக்கு 4 அல்லது 5 செடி நட்டாலே போதுமானது. இந்த அளவுக்கான செடிகள் கண்டிப்பாக வரும். அதே போல் வந்து நிறைய பேர் சொல்லுவாங்க ரொம்ப களையாக இருக்குது, இதை வந்து நம்மளால் எதுவுமே பண்ண முடியல அப்படின்ற மாதிரியும் நிறைய பேர் சொல்லுவாங்க. ஆனால் எதுவுமே கஷ்டப்படாமல் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து கஷ்டப்படாமல் எதுவுமே கிடைக்காது. அதனால் நாம் கஷ்டமாக இருந்தால் கூட உங்களுக்கு வந்து பெஸ்ட்டான நல்ல ஒரு வருமானத்தை வந்து இந்த குண்டுமல்லி செடி தரும் அப்படின்றதுல மாற்று கருத்து எதுவும் கிடையாது. அதனால் முடிந்த அளவுக்கு வந்து எந்த தொழிலையும் வந்து நம்ம வந்து கஷ்டமாக நினச்சோம் அப்படின்னா எந்த தொழிலையுமே நம்மளால் செய்ய முடியாது. முடிந்த அளவுக்கு கஷ்டப்பட்டால் தான் கண்டிப்பாக வந்து நல்ல ஒரு வருமானத்தை இதில் வந்து ஈட்ட முடியும். அதனால் முடிந்த அளவுக்கு வந்து கடுமையாக பாடுபடணும் அப்படின்னு சொல்ல வரேன். முதல்ல வந்து கடுமையாக பாடுபட்டுட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த செடி வந்து கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் வந்து கண்டிப்பாக முன்னேறி தரும் அப்படின்றத கண்டிப்பாக நான் சொல்லிக்கிறேன். மெயினாக செடிகளை வந்து ஒரே லெவலாக கட் பண்ணுங்கள். இந்த மாதிரி குச்சிகள்லாம் நாம் பதியெல்லாம் போடும்போது பார்த்தீங்க அப்படின்னா அந்த மாதிரி குச்சிகள் தான் கண்டிப்பாக வந்து பதியம் போடுறதுக்காக வரும். ரொம்ப நல்ல முத்தின குச்சிகள் வந்து நீங்களே பதியம் போடலாம். இது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. ஈரப்பதமான மண்கள் வந்து கண்டிப்பாக இந்த மாதிரி குச்சிகளை நல்லா நீங்கள் கட் பண்ணி கீழே நட்டு விட்டிங்கன்னா போதும், நான் ஆட்டோமேட்டிக்காக வந்து துளிர் வர ஆரம்பிச்சிடும். அதே போல் வந்து இந்த செடிகள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பூக்கள் வருது. ஒரு சிலர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா செய்யக்கூடிய ஒரே ஒரு தவறு என்ன அப்படின்னா இந்த மாதிரியான மொக்குகளை வந்து நம்ம வேஸ்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு நினச்சிட்டு இந்த மாதிரியான மொக்குகளை வந்து அப்படியே மருந்து ஸ்ப்ரே பண்ணிட்டு வருவாங்க.
அப்படி மருந்து ஸ்ப்ரே பண்ணாலே இந்த மாதிரியான மொக்குகள் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நல்லா வரவே வராது. அதனால் மேக்ஸிமம் இதை வந்து ட்ரை பண்ணுறதை வந்து கண்டிப்பாக விட்டுருங்க. இந்த மொட்டுகள் வந்து நீங்கள் தொடர்ச்சியாக மருந்துகள் நீங்கள் அடிச்சுட்டு வந்தால் கூட கண்டிப்பாக ஒரு அளவுக்கு மேலே கண்டிப்பாக அந்த பூக்கள் வந்து வரவே வராது. அதனால் இந்த மொட்டுக்களை வந்து யூஸ் பண்ணுறது நம்ம தவறு. அதனால் நீங்கள் அதுக்கு கஷ்டப்பட்டு நீங்கள் பண்ணிட்டு இருக்கிறத விட ஒரு சில கட்டிங் நீங்கள் பண்ணி விட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபெயிலியர் ஆகாமல் வரும். எந்த தொழிலுமே நாம் வந்து எந்த தொழிலை செய்கிறதா இருந்தாலையும் என்ன சொல்கிறது அப்படின்னா, அந்த தொழில் மேலே நல்ல ஒரு விருப்பத்தை தந்தால் மட்டுமே அந்த தொழில் நம்மளுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பாக கொடுக்கும். அதனால் விருப்பம் இல்லாமல் தயவு செய்து எந்த ஒரு தொழிலையும் செய்யாதீங்க. அடுத்தவங்க சொல்கிறாங்கன்னா கண்டிப்பாக அதில் ட்ரை பண்ணாதீங்க. உங்களுக்கு அந்த தொழிலில் வந்து முழு மனதோட விருப்பம் இருக்குன்னா மட்டும் கண்டிப்பாக அந்த தொழிலில் நீங்கள் ஈடுபடுறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னே சொல்ல வருவேன். கண்டிப்பாக விருப்பம் இல்லாத தொழில்களில் கண்டிப்பாக ஈடுபட்டீங்க அப்படின்னா அதில் கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ண முடியாது. அதனால் முடிந்த அளவுக்கு உங்களுக்கு மனதுக்கு பிடிச்ச தொழிலை வந்து நீங்கள் எந்த தொழிலாக இருந்தாலும் கண்டிப்பாக ப்ராஃபிட் இருக்குன்னா கண்டிப்பாக நீங்கள் செய்யலாம். அதனால் முடிந்த அளவுக்கு வாழ்க்கையில் போராடி தானே நம்ம ஜெயிக்கணும். அதனால் முடிந்த அளவுக்கு நம்ம வந்து போராடி தான் பார்ப்போமே. ஓகே, நிறைய பேர் சொல்லுவாங்க, என்னடா இது வேலை, இதெல்லாம் இன்னுமே பண்ண முடியாது, இதெல்லாம் என்னைக்கு நம்ம செஞ்சு முடிக்கிறதுன்னு சொல்கிறவங்களாம் இருப்பாங்க. ஆனால் அதெல்லாம் எதுவுமே பொருட்படுத்தாதீங்க. கண்டிப்பாக நீங்கள் வாழ்க்கையில் முன்னேறணும் அப்படின்னா கடுமையான கஷ்டத்தை அனுபவிச்சுனா மட்டும்தான் உங்களால் கண்டிப்பாக முன்னேற முடியும். அதனால் எதையுமே ஃபீல் பண்ணாமல் முடிந்த அளவுக்கு ஹார்ட் ஒர்க் வந்து கண்டிப்பாக தேவை. ஹார்ட் ஒர்க் இல்லாமல் கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ண முடியாது. ஹார்ட் ஒர்க் கண்டிப்பாக பண்ணுங்கள், உங்களாலையும் கண்டிப்பாக வெல்ல முடியும். வாழ்க்கையில் ஒரு லெவலை தாண்டி உங்களாலையும் கண்டிப்பாக வர முடியும் அப்படின்றத கண்டிப்பாக இந்த வீடியோவில் நான் சொல்லிக்கிறேன். நம்ம எந்த வேலை செய்கிறோம் அப்படின்றது முக்கியம் இல்லை. அந்த நம்ம வேலையில் வந்து கண்டிப்பாக விருப்பத்தை நம்ம செலுத்தாமல் செய்கிறது தான் ரொம்ப ரொம்ப தவறு. அதனால் முடிந்த அளவுக்கு நம்ம செய்யக்கூடிய வேலைகளில் அதிகப்படியான கவனத்தையும் அதே போல் வந்து நல்ல ஒரு விருப்பத்தையும் நீங்கள் இதை வச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக எந்த தொழிலையும் நம்ம சக்ஸஸ் பண்ண முடியும். ஓகே, நிறைய இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய புல் பாருங்கள். இந்த களையெல்லாம் டோட்டலாக வந்து நம்ம ரிமூவ் பண்ணி ஆகணும். இந்த களைகளெல்லாம் டோட்டலாக ரிமூவ் பண்ணதுக்கு அப்புறம் தான் செடி வந்து பார்க்கறதுக்கு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். அதே போல் வந்து அடி உரங்கள் நம்ம வந்து இட்டோம் அப்படின்னா செம்மறையான ரிசல்ட் நம்ம கொடுக்க முடியும்.
உங்களுக்கு கட் பண்ணிவிட்டு அடுத்த வீடியோவில் உங்களுக்கு நான் கண்டிப்பாக வந்து அடி உரம்லாம் தந்துட்டு உங்களுக்கு அடுத்த வீடியோக்குள்ளே உங்களுக்கு செடி எப்படி இருக்குது அப்படின்றத நான் காட்டுறேன். பாருங்கள், செடியினோட ரிசல்ட்டை நீங்களே பார்ப்பீங்க. அதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு நீங்கள் சொல்லுங்கள் கமெண்டில். கண்டிப்பாக பதிலை நான் உங்களுக்கு அடிக்கடி நான் கொடுத்துட்டே இருக்கிறேன். அதே போல் வந்து நம்மளுடைய முடிந்த அளவுக்கு தெரியாதவங்களுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். முடிந்த அளவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து ஒரு சுவாரஸ்யமான வீடியோவில் உங்களை சந்திக்கும் முறை உங்களுடைய விடைபெறுவது முலேசஸ். நன்றி.